ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படத்தோட டிக்கெட் புக்கிங் நேற்று நைட்டே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ லைக்கா சைட்லேருந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த தேட்டர் அப்படின்னு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று நைட்லேருந்து டிக்கெட் புக்கிங் செம்மையாக ஃபில் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. மேக்ஸிமம் தேட்டர்ஸில் ஃபுல்லாகவே ஆகிடுச்சு. ஃபேன்ஸ் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக. ஃபேமஸான வாசு சினிமாஸ் அண்ட் ராம் முத்துராம் அப்படின்னு எல்லா சினிமா தேட்டர்ஸும் நேற்று புக்கிங் ஓப்பன் அப்படின்னு போஸ்ட் போட்டதுமே நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஷோ, செகண்ட் ஷோ அப்படின்னு எல்லா ஷோக்கும் டிக்கெட்டை புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த போட்டோஸ்லாம் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு மாஸ் மொமெண்ட்டுக்கு தான் நம்ம ஏகே ஃபேன் செம்ம ஹைப்போட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா விடாமுயற்சி படத்தை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா செம்ம வெயிட்டிங்ல இருந்தாங்க. நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாங்க எப்போ டிக்கெட் புக்கிங் அப்படின்னு. நேற்று நைட்ல இருந்து இந்த நியூஸ் கிடைச்சதுல இருந்து செம்மையா புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் கொஞ்ச நேரத்துல எல்லா தேட்டர்லயும் டிக்கெட் காலியாகி இருக்கு. அண்ட் ஃபேன்ஸ் ரொம்ப இன்னும் அதிகமாக எதிர்பார்த்தது ஸ்பெஷல் ஷோ, மார்னிங் ஷோ ஏதாவது உண்டா அப்படின்னு தான். பட் இது வரைக்கும் ஸ்பெஷல் ஷோ எங்கேயும் சொல்லல. சில தேட்டர்ல ஒன்பது மணி ஷோன்றாங்க அண்ட் சில தேட்டர்ல பன்னெண்டு மணி ஷோ தான் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஸ்பெஷல் ஷோக்கு எந்த ஒரு இடத்துலையும் பர்மிஷன் கிடைக்கல. அண்ட் ஆல்சோ இப்போ நம்ம விடாமுயற்சி படம் கிட்டத்தட்ட நிறைய ஸ்கிரீன்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. ஏன்னா இப்போ தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கியிருக்கிறதுனால நிறைய தேட்டர்ஸ் நம்மளுக்கு அவைலபிளா கிடைச்சிருக்கு. ஸோ நிறைய தேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால கண்டிப்பா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கிறது மட்டும் இல்லாம வேற ஒரு ரெக்கார்டு வேற மாதிரியா வைக்க போகுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க விடாமுயற்சி டிக்கெட்டை புக் பண்ணிட்டீங்களா? நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.